ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த டிசம்பர் மாதத்தில் ரெண்டு sukra peyarchi நடக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி நடந்துடுது. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று sukra peyarchi நடக்கிறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால்னா, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு sukran peyarchi ஆகிறார். இந்த இடத்துல வந்து சுக்கிரன் சனியோடு சேர்ந்து ஒரு மாதங்களுக்கு இருப்பார். ஒரு மாதம், அதாவது என்ன எப்போ அப்படின்னா டிசம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜனவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த சுக்கிரன் வந்து கும்பராசியில் இருப்பார், சனியோடு சேர்க்கை. இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களையும் நல்ல நண்பர்களையும் வாழ்க்கை துணையுடன் ஏற்படுகின்ற கருத்து வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகளையும் எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்க போறான்னு பார்க்க போகிறோம். சுக்கிரன் எதுக்கு காரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தால் களத்திர காரகன் களத்திர ஸ்தானத்துக்கும், அதாவது ரிஷ ரிஷப லக்னமாகவோ இல்லை விருச்சிக லக்னமாகவோ இருந்தால் அவளுடைய வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமாக அழகாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த நபர்கள், அதாவது இந்த விருச்சிக லக்னம் அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக மட்டும் இல்லாமல் ரொமான்டிக்காகவும் இருப்பாங்க. ஆனால் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கெட்ட விஷயங்களையும் பல இடங்களில் நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பார். அது எதுக்கு சார் மாதம் மாதம் sukra peyarchi போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்களா? உங்களுடைய வியாபாரம் நல்லா இருக்குமா? நல்லா நடக்குமா? உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்குமா? இல்லாட்டி சில பேருக்கு, எனக்கு நேத்தி கூட ஒருத்தர் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அவருக்கு என்னென்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட தேவையில்லாமல் கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த கும்பராசி, மீனராசி, மேஷராசி, அதுக்கப்புறமா அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க எதிர்பாலின நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய விஷயத்தில் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வரத்துக்குண்டான சூழ்நிலை இருக்குது. இது வந்து கடகராசிக்கு ரொம்ப மைல்டாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. மீன ராசிக்கும் கும்பராசிக்கும் இப்போ வந்து கொஞ்சம் சீரியஸான ட்ரபிளில் போயிட்டுருக்கு. மேஷ ராசிக்கு ஸ்லைட்டு சேஞ்சஸ் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, சுக்கிரன் நமக்கு சாதகமாக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி, இது எல்லாத்துக்கும் கூட யார் இருந்தால் நல்லது இருக்கும், கூட இருக்கிறவங்களால நல்லது நடக்குமா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த sukra peyarchi. இந்த sukra peyarchi அப்படிங்கிறது வந்து மாதாந்திர நிகழ்வு. இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறத விட எங்கே இருந்தால் கெடுதல் கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த மூன்று இடங்கள் உங்கள் ராசியிலேருந்து ஆறு, ஏழு அல்லது பத்து, இந்த மூன்று இடங்கள்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த கோச்சார ரீதியான சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் தசமஸ்தானத்துல, அதாவது ரிஷபராசிக்கு பத்தாம் இடத்துல சனியோடு சேருகின்ற சுக்கிரன் பெருசா கெடுதலை ஏற்படுத்த மாட்டாரு. அதனால பெருசா கவலைப்பட வேண்டாம். புதிய புரிதல்களை ஏற்படுத்துவார். இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக யாராருக்கு அல்லது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்கள், வளர்ச்சி, திருமண வைபோகம் நடத்துதல், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுத்தல்னு யாருக்கெல்லாம் நடக்க போகிறது, யாருக்கெல்லாம் கெட்ட பெயர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வரக்கூடிய இந்த ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான sukra peyarchi பலன்களை ஆராய்வோம். விருச்சிக ராசி உங்களுக்கு சப்தமஸ்தானாதிபதியான சுக்கிரன், விரையாதிபதியான சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு போக போறாரு. மூணாம் இடத்துல இருந்த வரைக்கும் குரு பார்வையில பலன்களை அமோகமா வளர்த்து கொடுத்தாரு. தடைகளை ஏற்படுத்தினாலும் அது சனி உங்களுக்கு அலைச்சலை கொடுத்திருப்பாரு. ஆனா சுக்கிரன் கெடுதலை ஏற்படுத்தியிருக்க மாட்டாரு. இப்போ உங்களுக்கு வெற்றியை கொடுக்கறதே சுக்கிரன் தான். இப்போ அவர் நாலாம் இடத்துக்கு போறாரு. நாலாம் இடத்துக்கு போனா சுகத்தை தரக்கூடிய வகையில் இருப்பார். சனி சுக்கிரன் சேர்க்கை உங்களுக்கு சுகத்தை தரும். சனி அந்த இடத்துல இருந்து பயிற்சி ஆகிறதுக்கு தயாராயிட்டாரு. மேக்சிமம் போனால் ஒரு ரெண்டு மூணு டிகிரியில் அவர் கிராஸ் பண்ணிடுவார். ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ளார he will cross over to ஐந்தாம் இடம். இதன் மூலமாக உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த அலைச்சல்கள் அதிகரித்திருந்தது இப்போ இனிமேல் குறையும். உடம்புல சுகத்தை தரக்கூடிய வகையில் இருப்பார். செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் அலுவல் ரீதியாக நீங்கள் ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, இல்லை அறிவு சார்ந்த தொழில் செய்கிறவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில் எதிர்பாலினத்தவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கும். கடந்த ஒரு ஒன்றரை வருஷமா உங்களுக்கு சனி ஓரளவுக்கு தான் நல்லதை கொடுத்தாரு. ஆனால் மற்ற கிரகங்கள் சில சங்கடத்தை கொடுத்துட்டு இருந்தது. இப்பொழுது பணத்தை தரக்கூடிய, பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் ரெண்டு ரீசன். ஃபர்ஸ்ட் ரீசன், இரண்டாம் இடத்துல இருக்கிற சூரியன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு ஜனவரி பதினாலாம் தேதி அன்னைக்கு. அந்த சமயத்தில் செவ்வாய் சூரியன் நேர்பார்வை ஒரு வாரத்துக்கு இருக்கு. பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். ஏன்னா நீங்கள் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக வேலை பண்ணணும். வேலை பளு அதிகரிக்கும், குழந்தைகள் சார்ந்த பதட்டம் அதிகரிக்கும். இது பத்தாதுன்னு உங்கள் பர்சனல் ப்ரொஃபஷனல் லைஃப், இந்த ப்ரொஃபஷனல் லைஃப்காக நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவர்களின் பாராட்டுதலை பெறுவதற்குண்டான வாய்ப்பை சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுப்பார். அலுவலக ரீதியாக, தொழில் ரீதியாக புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். நீங்கள் இது நாள் வரைக்கும் வெற்றிக்காக காத்து கொண்டு ஏமாந்திருந்தவர்களுக்கு இந்த sukra peyarchi ஒரு பெரிய வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ நீண்ட நாட்களாக ஏமாற்றத்தை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் தருகின்ற தொழில் ரீதியான, உத்தியோக ரீதியான, வியாபார ரீதியான நற்செய்திகள் தருகின்ற நாட்களாக இந்த மாதம் இருக்க போகிறது. அடுத்த மாதம் ஜனவரி இருபத்தெட்டுக்கு மேலே அது ஒரு இருபத்தஞ்சு நாள் இன்னும் அமோகமான பலன்கள் ஏற்படும். தனப்பிராப்தி, தன வருமானம், செலவுகள் அதிகரித்தல், இடமாறுதல் ஏற்படுதல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். குழந்தைகளுக்காக, அதாவது நீங்கள் வந்து ஜாம் பேக்டாக இருப்பீங்க. காத்தால அஞ்சு மணிக்கு இருந்து எழுந்திரிச்சிங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் டைட்டாக இருக்கும். ஒன்று மாற்றி ஒன்று, அதாவது ட்ரெயின் எப்படி க கனெக்ட் ஆகிருக்கோ அது மாதிரி ஒன்று முடியும் போது அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக ஆரம்பிக்கும். ஒரு வேலை முடியும் போது இன்னொரு வேலை, இன்னொரு வேலை முடியும் போது இன்னொரு வேலை. இது வந்து ஜனவரி மாதம் அதனுடைய ட்ரெய்லர் இந்த மாதம் ஆரம்பம். கொஞ்சம் உங்களுக்கு நேரமின்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் சங்கடம் இருக்குது. அதனால கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நஷ்டங்கள் இல்லாமல் வேலையில் முன்னேற்றம் ஏற்படும், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்ட்டு பார்த்தேன்னா நீங்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அதை தவிர மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். மகாலட்சுமியை தினமும் பிரார்த்தனை செய்யுங்கள். குறிப்பாக வெள்ளிக்கிழமை தோறும் இந்த மாதம் டிசம்பர் இருபத்தெட்டுலேருந்து ஜனவரி இருபத்தெட்டு வரைக்கும் தினமும் உங்கள் வீட்டில் விளக்கேற்றும் போது, அதுவும் பெண்களாக இருந்தால் விளக்கேற்றும் போது அல்லது ஆண்களாக இருந்தால் உங்கள் மனைவி மாட்டியோ இல்லை அம்மா மாட்டியோ சொல்லி விளக்கேற்றும் போது அந்த விளக்கில் வந்து ரெண்டு கிராம்பு போட்டு விளக்கேற்ற சொல்லுங்கள். மகாலட்சுமியின் அருள் உங்கள் வீடு முழுக்க பரவி சந்தோஷம் மட்டுமல்லாமல் பணப்பழக்கம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். இந்த sukra peyarchi பலன்கள் ஒரு மாதத்திற்கு உண்டான பலன்கள். அதனால நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்க கூட இருக்கிறவங்க, உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் தேவையில்லாத கெட்ட பேர் ஏற்படுத்திக்காம இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவி உறவுல அனாவசியமான உரசல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு sukra peyarchi என்ன பலன்களை கொடுக்கும், இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு ஜாதகத்துல சாதகமாக பலன் ஏற்படும், இல்லை எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற தனிப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். கீழே வாட்ஸ்அப் நம்பரும் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பயிற்சியினால் வரக்கூடிய சாதக பாதக பலன்கள் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய வளர்ச்சிக்கான திட்டங்களாக அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.